Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ninth tamil கலைச்சொல் அறிவோம் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஐம்பத்தி மூன்று. கரெக்டாக பதில் சொன்ன five second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. மோர்ஃபிம். விடை உருபன். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லெக்சிகன். விடை பேரகராதி. கலைச்சொல் தருக. Comparative grammar. விடை ஒப்பிலக்கணம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ஃபினோமே. விடை ஒளியன். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Conical stone. விடை குமிழிக்கல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. டிராபிக்கல் ஜோன். விடை வெப்பமண்டலம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Irrigation technology. விடை பாசன தொழில்நுட்பம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. விடை சுட்டி கர்சர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. எக்ஸ்கேவேஷன். அகழாய்வு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கீரோஸ்டோன். விடை நடுகல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. Cultural symbol. விடை பண்பாட்டு குறியீடு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. எபிகிராஃபி.
விடை கல்வெட்டியல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. விடை புடைப்புச் சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. இன்ஸ்கிரிப்ஷன். விடை பொறிப்பு. சரியான கலைச்சொல்லை அறிக. Launch vehicle. விடை ஏவு ஊர்தி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. டவுன்லோடு. விடை பதிவிறக்கம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. Nautical mile. விடை கடல் மைல். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய். மிசைல். விடை ஏவுகணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. Video conference. விடை காணொளி கூட்டம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. விடை பயணியர் பெயர் பதிவு, பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. Saline soil. விடை களர் நிலம். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய். வாலண்டீர். விடை தன்னார்வலர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. சென்டென்ஸ். விடை சொற்றொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. Social reformer. விடை சமூக சீர்திருத்தவாதி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. போர்ட்ஸ். விடை துறைமுகங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. Sugarcane juice. விடை கரும்புச்சாறு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. மோட். விடை அகழி.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. Light house. விடை கலங்கரை விளக்கம். சரியான கலைச்சொல்லை அறிக. Commodity exchange. விடை பண்டமாற்று முறை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. எஸ்டோரைசஸ். விடை கழிமுகங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Vegetable soup. விடை காய்கறி வடிசாறு. சரியான கலைச்சொல்லை தெரிவு செய். Electronic devices. விடை மின்னணு இயந்திரங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. விடை கருவூலம் ட்ரெஷரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காம்பினேஷன். விடை புணர்ச்சி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. மெலோடி. விடை மெல்லிசை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. Cave temple. விடை குடைவரை கோவில். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Honorary doctorate. விடை மதிப்புறு முனைவர். சரியான கலைச்சொல்லை அறிக. Tender coconut. விடை இளநீர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ரெஸ்லிங். விடை மற்போர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Folk literature. விடை நாட்டுப்புற இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Classical literature. விடை செவ்வியல் இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. ரைம். விடை இயைபுத்தொடை.
சரியான கலைச்சொல்லை அறிக. ரீஃபார்மிங் த லெட்டர்ஸ். விடை எழுத்துச் சீர்திருத்தம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. ஃபாண்ட். விடை எழுத்துரு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. சிலபல். விடை அசை. சரியான கலைச்சொல்லை அறிக. பிலாசபி. விடை மெய்யியல். சரியான கலைச்சொல்லை அறிக. ஹியூமானே. விடை மனிதம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. மெட்டாஃபோர். விடை உருவக அணி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை அறிக. ஃப்ரீ வெர்ஸ். விடை கட்டிலா கவிதை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. பெர்சனாலிட்டி. விடை ஆளுமை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. கல்ச்சுரல் அகாடமி. விடை பண்பாட்டுக் கழகம். சரியான கலைச்சொல்லை தெரிவு செய். ஸ்மைலி. விடை உவமை அணி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை எழுதுக. Document short film. விடை ஆவண குறும்படம். நண்பர்களுக்கான கேள்வி, கலைச்சொல் தருக டொர்னாடோ. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.